Welcome to History Teller channel. பீஷ்மரின் தியாகம். தேவவிரதன் தேரோட்டியை அழைத்து தந்தையின் கவலைக்கான காரணத்தை கேட்டான். தேரோட்டி அரசே, தங்களின் தந்தை ஓடம் செலுத்தும் செம்படவப் பெண்ணை விரும்புகிறார். செம்படவ அரசனின் மகளின் பெயர் சத்தியவதி. அவர் அப்பெண்ணின் தந்தையிடம் தங்களின் மகளை எனக்கு மணமுடிக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதற்கு செம்படவன், உங்களுக்கு மணமுடிக்க வேண்டுமானால் என் மகளின் குழந்தையே நாடாள வேண்டும் என நிபந்தனை விதித்தார். அந்த நிபந்தனையை ஏற்க முடியாமல் மன்னர் வருத்ததுடன் திரும்பிவிட்டார் என்றான். தந்தையின் இந்நிலையைக் கண்ட தேவவிரதன் செம்படவ பெண்ணை எப்படியாவது தந்தைக்கு திருமணம் செய்ய வேண்டும் என எண்ணினான். உடனே கங்கை நதிக்கரைக்குச் சென்று செம்படவ அரசனை சந்தித்தான். செம்படவ அரசன் தேவவிரதனை மரியாதையுடன் வரவேற்றான். தேவவிரதன் செம்படவனிடம், உங்களின் மகளை என் தந்தைக்கு திருமணம் செய்து தர வேண்டும். அதற்காகத்தான் இங்கு வந்துள்ளேன் என்றான். செம்படவன், அரசே, எனது மகளை தங்களின் தந்தைக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றால் எனது மகளின் குழந்தையே அரசாள வேண்டும். இந்த நிபந்தனை தங்களுக்கு சம்மதம் என்றால் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்கிறேன் என்றான். தேவவிரதன், செம்படவ அரசே, உங்களின் மகளுக்கு பிறக்கும் மகனே நாடாளுவான். அவனே அரசுரிமை ஏற்பான் என நான் உறுதியளிக்கிறேன். நீங்கள் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டும் என்றான். செம்படவன், அரசே, நீங்கள் அரச குலத்தில் பிறந்தவர். நீங்கள் கொடுக்கும் வாக்குறுதியை மீறமாட்டீர்கள். உங்களின் மேல் எனக்கு முழு நம்பிக்கையும் உள்ளது. ஆனால் உங்களுக்கு பின்னால் வரும் சந்ததியினர் உங்களின் வாக்குறுதியை மீறலாம் அல்லவா என்றான். அதற்கு தேவவிரதன், செம்படவ அரசே, நான் எனது அரசுரிமையை சற்று முன் துறந்துவிட்டேன். இப்பொழுது நான் சந்ததியும் துறக்க சபதம் மேற்கொள்கிறேன். இன்று முதல் நான் பிரம்மச்சாரிய விரதத்தை மேற்கொள்கிறேன். நான் உயிர் உள்ளவரை என் சந்ததி உற்பத்தி ஆகாது. இந்த தியாகத்தை நான் என் தந்தைக்காக செய்கிறேன். இது என் சத்தியம். இப்பொழுது என் மேல் எந்த சந்தேகம் இல்லாமல் உங்கள் மகளை என் தந்தைக்கு திருமணம் செய்து தர வேண்டும் என்றான். அதன் பின் செம்படவ அரசன் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தான். தேவவிரதனின் இந்த சபதத்தையும் அவனின் மன உறுதியையும் அனைவரும் போற்றி புகழ்ந்தனர். அன்று முதல் அனைவரும் தேவவிரதனை beeshma என்று அழைத்தனர். beeshma பெரியோர்களின் ஆசியுடன் செம்படவப் பெண் சத்தியவதியை அழைத்துக் கொண்டு அரண்மனை வந்தார். செம்படவ பெண்ணை கண்ட சந்தனு அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். அங்கு beeshma ஏற்ற சபதத்தை அறிந்து சந்தனு வருத்தமடைந்தார். அதன் பின் சந்தனு பீஷ்மருக்கு ஒரு வரம் அளித்தார். இம்மண்ணுலகில் எவ்வளவு காலம் நீ உயிருடன் இருக்க விரும்புகிறாயோ அவ்வளவு காலம் நீ உயிருடன் வாழ்வாய். யமன் உன்னை நெருங்க மாட்டான் என்றான்.
சத்தியவதிக்கும் சந்தனுக்கும் திருமணம் இனிதே நடைபெற்றது. சேதி நாட்டு அரசனான உபரிசரஸ் என்னும் மன்னனின் மகள்தான் சத்தியவதி. செம்படவ அரசனால் வளர்க்கப்பட்டவள். சந்தனு மற்றும் சத்தியவதிக்கு முதலில் சித்திராங்கதன் என்னும் மகன் பிறந்தான். அதன் பின் விசித்திரவீரியன் என்னும் மகன் பிறந்தான். சில வருடங்கள் கழித்து சந்தனு மரணமடைந்தான். அதன் பிறகு சித்திராங்கதனை நாட்டின் அரசனாக beeshma முடிசூட்டினார். காந்தர்வ நாட்டின் அரசர் பெயரும் சித்திராங்கதன் ஆகும். அதனால் காந்தர்வ நாட்டின் அரசன் சித்திராங்கதன் என்னும் பெயரை மாற்றிக்கொள். அப்படி உன் பெயரை மாற்றிக் கொள்ளாவிட்டால் என்னுடன் போரிடவா என அழைப்பு விடுத்தான். இதனால் காந்தர்வ நாட்டின் அரசனுடன் போர் புரிய நேரிட்டது. இருவருக்கும் நடந்த கடும் போரில் சந்தனுவின் மகன் சித்திராங்கதன் மாண்டான். சந்தனுவின் இரண்டாவது மகனான விசித்திர வீரியனை நாட்டின் அரசனாக beeshma முடிசூட்டினார். சில நாட்கள் கழித்து beeshma விசித்திர வீரியனுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பினார். அச்சமயத்தில் காசி நாட்டின் மன்னன் தன் மகள் மூவருக்கும் சுயம்வரம் நடத்துவதை அறிந்தார். காசி நாட்டின் மன்னன் மகள்களின் பெயர் அம்பை, அம்பிகை, அம்பாலிகை. உடனே beeshma காசி நாட்டுக்குச் சென்று சுயம்வரத்தில் கலந்து கொண்டார். சுயம்வரத்தில் பல நாட்டின் அரசர்களும் கலந்து கொண்டனர். அங்கு சில அரசர்கள் beeshma ஐ பார்த்து, நரை கூடிய வயதில் உங்களுக்கு திருமண ஆசையா எனக் கூறி ஏளனம் செய்தனர். இதனால் கடும் கோபம் அடைந்த beeshma காசி மன்னனின் மூன்று மகள்களையும் வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்றார். இதை பார்த்த பல மன்னர்கள் beeshma ஐ தடுக்க முயன்றனர். அவர்கள் அனைவரும் beeshma இடம் தோற்றுப் போயினர். அப்பொழுது சௌபல நாட்டு மன்னன் சால்வன் beeshma இடம் கடும் போர் புரிந்தான். முடிவில் சௌபல நாட்டு மன்னன் சால்வன் beeshma இடம் தோற்றுப் போனான். அதன் பிறகு beeshma அப்பெண்களை தன் மகள்கள் போல் அழைத்துக் கொண்டு அஸ்தினாபுரம் வந்தடைந்தார். விசித்திரவீரியனுக்கு விரைவில் திருமணம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டார். அப்பொழுது அப்பெண்களில் ஒருவளான அம்பை, நான் சௌபல நாட்டு மன்னன் சால்வனை விரும்புகிறேன். நான் அவரையே திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் எனக் கூறினாள். அம்பையின் தவம். beeshma, பெண்ணே, உன் மனம் சௌபல நாட்டு மன்னன் சால்வனை விரும்பினால் நீ அவனையே திருமணம் செய்து கொள்ளலாம். உனக்கு தடை ஏதும் இல்லை எனக் கூறினார். அதன் பிறகு அம்பை சௌபல நாட்டு மன்னனை தேடிச் சென்றாள். மன்னன் சால்வனை சந்தித்த அம்பை தனது விருப்பத்தை கூறி இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் எனக் கூறினாள். சால்வன், பெண்ணே, உன்னை beeshma கவர்ந்து சென்று அவரது அரண்மனையில் தங்க வைத்துள்ளார். நான் மற்றவரால் கவரப்பட்டு அவர்களிடம் இருந்து திரும்பி வந்த பெண்ணை திருமணம் செய்ய மாட்டேன்.
அதனால் நீ இங்கிருந்து செல்லலாம் எனக் கூறினான். சால்வனின் இந்த முடிவினால் ஏமாற்றமடைந்த அம்பை அஸ்னாபுரத்திற்கு திரும்பிச் சென்றாள். அங்கு beeshma ரை சந்தித்து சால்வனின் கூறிய பதிலை கூறிவிட்டு என்னை சாஸ்திர சம்பிரதாயத்தின்படி திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறினாள். beeshma, பெண்ணே, நான் பிரம்மச்சரியத்தை மேற்கொண்டிருப்பவன். அதனால் உன்னை என்னால் திருமணம் செய்து கொள்ள இயலாது எனக் கூறி மறுத்துவிட்டார். சால்வனிடமும் beeshma ரிடமும் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி மாறி மாறி கேட்டு 6 வருடங்கள் கழிந்தது. கடைசியில் அம்பை இமயமலை சாரலுக்குச் சென்று அங்கு பாகூத நதிக்கரையில் கால் கட்டை விரலால் ஊன்றி நின்று 12 வருடங்கள் கடும் தவம் புரிந்தாள். தவத்தின் பயனாய் முருகப்பெருமான் அம்பைக்கு காட்சி அருளினார். முருகன் அம்பையிடம் ஒரு மாலையைக் கொடுத்து, இந்த மாலையால் உன் துன்பம் நீங்கும். இந்த தாமரை மாலையை யார் அணிகின்றாரோ அவரால் beeshma மரணமடைவார் எனக் கூறிவிட்டு மறைந்தார். பிறகு அம்பை அந்த மாலை எடுத்துக்கொண்டு பல அரசர்களிடம் சென்று, இந்த மாலையை அணிபவர் beeshma ரை கொல்லும் ஆற்றல் பெற்றவர் ஆவார். beeshma ரை கொல்பவரையே நான் திருமணம் செய்து கொள்வேன் எனக் கூறினாள். beeshma ருக்கு பயந்து பல அரசர்கள் அந்த மாலையை வாங்கிக் கொள்ள மறுத்துவிட்டனர். ஆனால் அம்பை தன் முயற்சியை கைவிடாமல் இந்த மாலையை யாராவது வாங்கிக் கொள்ளுங்கள் என பல மன்னர்களிடம் வேண்டினாள். மாலை வாங்கி அணிந்து கொள்ள யாரும் முன் வாராமல் பல ஆண்டுகள் கழிந்தது. இருப்பினும் அம்பை தன் முயற்சியை கைவிடவில்லை. கடைசியில் அம்பை பாஞ்சாலா நாட்டு அரசன் துருபதனை சந்தித்து தன் துன்பங்களை கூறி இந்த மாலையை அணிந்து கொள்ளுமாறு வேண்டினாள். ஆனால் துருபதன் beeshma ருடன் போராடி வெற்றி பெறும் ஆற்றல் எனக்கில்லை எனக் கூறி மறுத்துவிட்டார். எந்த மன்னனும் மாலையை அணிந்து கொள்ள முன்வராத நிலையில் அம்பை அந்த மாலையை துருபதனின் அரண்மனையில் போட்டுவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். இதை பார்த்த துருபத மன்னன், பெண்ணே, இந்த மாலையை எடுத்துச் செல் எனக் கூறியும் அவள் செவிகளில் வாங்காமல் அங்கிருந்து சென்று விட்டாள். என்ன செய்வதென்று தெரியாத துருபதன் அந்த மாலையை தன் அரண்மனையில் வைத்து காத்து வந்தான். அங்கிருந்து சென்ற அம்பை ஒரு காட்டிற்கு சென்று தவம் செய்து கொண்டிருந்த முனிவரிடம் தன் துன்பங்களை கூறினாள். அந்த முனிவர் parasuraamai சென்று சந்திக்கும்படி கூறினார். அதன் பிறகு அம்பை அங்கிருந்து parasuraamai தேடிச் சென்றாள். parasuraamai சந்தித்த அம்பை தன் துன்பங்களை கூறி அதனை போக்குமாறு வேண்டிக் கொண்டாள்.
அதன் பிறகு parasuraam beeshmaரை சந்தித்து அம்பையை திருமணம் செய்து கொள்ளும்படி கூறினார். ஆனால் beeshma திருமணம் செய்து கொள்ள மறுத்துவிட்டார். இதனால் கோபடைந்த parasuraam beeshmaருடன் போர் புரியச் சென்றார். இருவரும் சமமான ஆற்றல் பெற்றவர். இருவரும் சளைக்காமல் போர் புரிந்தனர். கடைசியில் parasuraam போரிலிருந்து விலகிச் சென்று விட்டார். இதிலும் தோல்வி அடைந்த அம்பை சிவபெருமானை வேண்டி கடும் தவம் இருந்தாள். அம்பையின் தவத்தை மெச்சி சிவபெருமான் அம்பை முன் தோன்றினார். அம்பை சிவபெருமானிடம் தன் துன்பங்களை கூறினாள். சிவபெருமான், பெண்ணே, இப்பிறவியில் உனது கோரிக்கைகள் நிறைவேறாது. அடுத்த பிறவியில் உன்னை காரணமாகக் கொண்டு beeshmaருக்கு மரணம் ஏற்படும் எனக் கூறிவிட்டு மறைந்தார். இப்பிறவியில் ஈடேறாத செயலை மறுபிறவியில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அம்பை தீயில் விழுந்து தனது உயிரை மாய்த்துக் கொண்டாள். மறுபிறவியில் அம்பை துருபதனின் மகளாக பிறந்தாள். அவளுக்கு sikandi என்று பெயர் சூட்டினர். பல வருடங்கள் கழிந்தது. ஒருமுறை sikandi அரண்மனையில் பாதுகாப்பாக வைத்திருந்த மாலையை எடுத்து தன் கழுத்தில் போட்டுக் கொண்டாள். இதை பார்த்த துருவதன் beeshmaருக்கு பயந்து தனது மகளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டார். அதன் பிறகு sikandi தவ வாழ்க்கையை மேற்கொண்டாள். ஒருமுறை இஷிகர் என்னும் முனிவருக்கு sikandi பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அப்பொழுது முனிவர் சிகண்டியிடம், கங்கை ஆறு உற்பத்தி ஆகும் இடத்தில் விபஜனம் என்னும் விழா நடைபெற உள்ளது. அவ்விழாவிற்கு வரும் தும்புரு என்னும் மன்னனுக்கு பணிவிடை செய்தால் உனது எண்ணங்கள் நிறைவேறும் என்றார். இஷிகர் முனிவர் சொன்னதைப் போல் sikandi விபஜனம் விழா நடைபெறும் இடத்திற்குச் சென்றாள். அங்கு பல கந்தர்வர்கள் வந்திருந்தனர். அங்கு சிகண்டியை பார்த்த ஒருவன் அவளிடம் சென்று, நாம் இருவரும் நம் உருவத்தை மாற்றிக்கொள்ளலாமா எனக் கேட்டான். சகண்டியும் அதற்கு சம்மதம் தெரிவித்தாள். இருவரும் உருவத்தை மாற்றிக்கொண்டனர். sikandi ஆணாகவும் அவன் பெண்ணாகவும் உருவம் மாறினர். அதன்பின் sikandi பல கலைகளை கற்று சிறந்த வீரனாக திகழ்ந்தாள். sikandi தன் தந்தை துருபதனிடம் திரும்பிச் சென்று நடந்த விஷயங்களை விரிவாக எடுத்துக் கூறினாள். அதன்பின் sikandi தன் தந்தையை பார்த்து, இனி தாங்கள் beeshmaரை பார்த்து பயப்பட வேண்டாம் எனக் கூறினாள். துருபதனும் மகனாக மாறியிருக்கும் மகளை அன்புடன் ஏற்றுக்கொண்டான். அம்பை அஸ்தினாபுரத்தை விட்டு சென்ற பின் beeshma ஒரு நன்னாளில் விசித்திர வீரியனுக்கு அம்பிகை மற்றும் அம்பாலிகையை திருமணம் செய்து வைத்தார். 7 ஆண்டுகள் கடந்த பின்னர் விசித்திர வீரியன் கடும் காச நோயால் இறந்தான். சில நாட்கள் கடந்தது. சத்யவதி beeshmaரை பார்த்து, மகனே, உன் தம்பி மக்கள் பேறு இன்றி இறந்துவிட்டான். சந்தனுவின் குலம் தழைக்க வேண்டும். அதனால் நீ அம்பிகை மற்றும் அம்பாலிகையை திருமணம் செய்து சந்தனுவின் குலம் தழைக்க சந்ததியை உண்டாக்கு என்றாள்.
beeshma, அன்னையே, தாங்கள் என்னை மன்னிக்க வேண்டும். நீங்கள் கூறியது தருமமே என்றாலும் நான் என் சபதத்தை மீறமாட்டேன் என்றார். அதற்கு சத்யவதி, மகனே, ஆபத்து காலங்களில் தருமத்தை மீறுவது தவறில்லை. அதனால் நீ அவர்களை திருமணம் செய்து கொள் என்றாள். ஆனால் beeshma ரோ தன் சபதத்தில் பிடிவாதமாக இருந்தார். அன்னையே, என்னால் சபதத்தை மீற முடியாது. இதற்கு வேறு ஏதேனும் வழியிருந்தால் கூறுங்கள் என்றார். அதன்பின் யோசித்த சத்யவதி வியாசர் பிறந்த கதையை கூறினாள். முன்பு வசு என்ற மன்னனின் வீரியத்தை மீன் ஒன்று தாங்கியது. பின் அம்மீன் கர்ப்பமானது. அம்மீனை செம்படவன் அவனது வீட்டிற்கு கொண்டு சென்றான். அம்மீனிலிருந்து தோன்றிவள்தான் நான். அதன் பிறகு செம்படவன் என்னை தன் மகளாக வளர்த்து வந்தான். நான் பருவ வயது அடைந்தவுடன் பரிசல் ஓட்ட ஆரம்பித்தேன். பராசர மகரிஷி ஒரு முறை யமுனை நதியின் அருகே பயணித்துக் கொண்டிருந்த போது மீனவ குடும்பத்தை சேர்ந்த என்னை கண்டார். பார்த்த உடனேயே பாரசர முனிவர் என்னை விரும்பினார். அதன் பிறகு அவர் என்னிடம் வந்து தன்னை அக்கரைக்கு அழைத்து செல்ல சொன்னார். இருவரும் மரப்படகில் அக்கரைக்குச் செல்லும் வழியில் பராசர மகரிஷி என் மீது கொண்டுள்ள விருப்பத்தை வெளிப்படுத்தினார். அவருடைய விருப்பத்திற்கு நான் முதலில் தயங்கினாலும் பராசர மகரிஷியின் தொடர் வற்புறுத்தலின் பேரில் வேறு வழியின்றி என்னுடைய நிபந்தனைக்கு சம்மதம் தெரிவித்தால் நான் உங்கள் விருப்பத்திற்கு சம்மதிக்கிறேன் என்றேன். பராசர மகரிஷி, என்ன நிபந்தனை கூறு என்று கேட்டார். என்னுடைய முதல் நிபந்தனையாவது நம் இருவரையும் யாரும் காணக்கூடாது என்றேன். உடனே அவர் சூரியனை மறைத்து இருளாக்கினார். இரண்டாவது நிபந்தனை, என் மீதுள்ள மீன் வாசனை மாற வேண்டும் என்றேன். உடனே மீன் வாசனையை போக்கி நறுமண வாசனை வீசியது. மூன்றாவது நிபந்தனை, நான் உங்களின் விருப்பத்தை நிறைவேற்றிய பின் கன்னிப்பெண்ணாக இருக்க வேண்டும். எனக்கு பிறக்கும் குழந்தை நல்ல அறிவாளியாகவும் ஒரு முனிவனாகவும் இருக்க வேண்டும். முனிவர் அவ்வாறே ஆகும் என்றார். பின்னர் இருவரும் அன்றைய தினம் ஒரு தீவில் இல்வாழ்க்கை நடத்தினர். அன்றைய தினம் நான் ஒரு மகனை பெற்றெடுத்தேன். அவன் வேத வியாசர் என அழைக்கப்பட்டான். நீ சம்மதித்தால் வியாசர் அம்பிகை மற்றும் அம்பாலிகைக்கு புத்திர பாக்கியம் கொடுப்பான் என்றாள். beeshma ரும் தன் குலம் தழைக்க வேண்டும் என்பதால் அன்னை சத்யவதி கூறியதற்கு சம்மதம் தெரிவித்தார். அதன்பின் சத்யவதி தன் மகன் வியாசரை மனதில் நினைக்க வியாசர் அவள் முன் தோன்றினார். வியாசர் சத்யவதியை பார்த்து, அன்னையே, தாங்கள் என்னை அழைத்தற்கான காரணம் என்ன என்று கேட்டார்.
சத்யவதி, மகனே, நீ எனக்கு மூத்த மகனாக பிறந்திருக்கிறாய். beeshma உனக்கு அண்ணனாவான். உனது இளைய சகோதரன் விசித்திரவீரியன். அவன் காச நோயால் இறந்துவிட்டான். நான் நம் குல விருத்திக்காக உன்னை இங்கு அழைத்தேன். beeshma பிரம்மசரிய விரதத்தை மேற்கொண்டிருப்பதால் அவன் உதவ முடியாமல் இருக்கிறான். உன்னால் என் சந்ததி உருவாக வேண்டும். இது எனது கோரிக்கை என்றாள். உன் இளைய சகோதரனின் மனைவிமார்கள் அம்பிகை மற்றும் அம்பாலிகை. இவர்கள் இருவரும் தேவமாதர்கள் போன்றவர்கள். நீ இவர்கள் மூலம் சந்ததி உருவாக்க வேண்டும் என்றாள். வியாசர், அன்னையே, நான் சந்ததி தர வேண்டுமென்றால் அப்பெண்கள் இருவரும் எனது இந்த விகாரத் தோற்றக் கண்டு அருவருப்புக் கொள்ளக்கூடாது. என்னிடமிருந்து வரும் இந்த நாற்றத்தையும் பொருட்படுத்தக்கூடாது. இவ்வாறு அம்பிகை என்னுடன் ஒன்று சேர்ந்தால் அவளுக்கு பிறக்கும் மகன் நூறுகளை பெறுவான் எனக் கூறினார். உடனே சத்யவதி அம்பிகையை அழைத்து, மகளே, நீ ஒரு முனிவருடன் ஒன்று சேர்ந்து புத்திரரை பெற வேண்டும். இதை நீ நம் குல விருத்திக்காக மறுக்காமல் செய்ய வேண்டும் என்றாள். அம்பிகையும் நாட்டின் நலன் கருதியும் குல விருத்திக்காகவும் இதற்கு சம்மதித்தாள். அன்றிரவு அம்பிகை மாளிகைக்கு வியாசர் சென்றார். வியாசரின் விகாரமான தோற்றத்தைக் கண்டு அம்பிகை தன் இரு கண்களையும் மூடிக்கொண்டாள். இரவு முழுவதும் அவள் தன் கண்களை திறக்கவில்லை. மறுநாள் வியாசர் சத்யவதியிடம், அன்னையே, அம்பிகைக்கு வீரமுடன் மகன் பிறப்பான். ஆனால் அவள் என்னைக் கண்டு கண்களை மூடிக்கொண்டதால் அவளுக்கு பிறக்கும் மகன் கண் இல்லாதவனாக இருப்பான். அவனின் பெயர் திருதிராஷ்டிரன் என்றார். சில மாதங்கள் கழித்து அம்பிகை ஓர் ஆண் குழந்தை பெற்றெடுத்தாள். அக்குழந்தை குருடனாக இருந்தது. சத்யவதி வியாசரை நினைத்தாள். வியாசர் சத்யவதி முன் தோன்றினார். சத்யவதி, மகனே, குருவம்சத்தில் குருடனாக இருப்பவர் எவ்வாறு அரசாள முடியும்? அவன் தகுதியற்றவன் என புறக்கணித்து விடுவர். அதனால் நீ அம்பாலிகையுடன் சேர்ந்து ஒரு சிறந்த மகனை தர வேண்டும் என்றாள். அன்றிரவு அம்பாலிகை மாளிகைக்குச் சென்றார் வியாசர். வியாசரின் விகாரத் தோற்றத்தைக் கண்டு அம்பாலிகையின் உடல் வெளுத்து போனது. இந்த இதிகாச கதையை தொடர்ந்து கேட்க history teller சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. கதை சொல்லும் விதம் மற்றும் வேகம் எதிலேனும் தரம் உயர்த்த வேண்டுமென்றால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஆதரவிற்கு மிக்க நன்றி.